நீதானே நீதானே என் நெஞ்சை தட்டும் சத்தம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் suganthi samu. இன்றைக்கி வீடியோக்குள்ளே என்னால் வர முடியல, அதான் ஈவினிங் பசங்க போர் அடிக்குதுன்னு சொன்னாங்க, அதை இனிப்பு போண்டா செஞ்சு கொடுத்தேன். ஒரு கப்பு கோதுமை, கால் கப்பு சர்க்கரை, ஒரு வாழைப்பழம், 3 ஏலக்காய் தட்டி போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான தண்ணி ஊற்றி நல்ல பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து நல்லா உருண்டை நல்லா நல்லா வர மாதிரி பிசைஞ்சிட்டு எண்ணெயில் போட்டு எடுக்கிற மாதிரி நல்லா பிசைஞ்சு பக்குவம் எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான். நல்லா நல்லா அந்த பதத்துக்கு வந்துடுச்சு, பிசைஞ்சாச்சு. அடுப்பை ஆன் பண்ணி கடாயை வச்சிட்டேன், எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து ஒரே ஒரு சின்ன சைஸில் போண்டா நம்ம எடுத்து எண்ணெயில் விட்டு பார்ப்போம், நல்லா வருதா, நல்லா மொறு மொறுன்னு நல்லா இருக்கான்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெயில் நல்லா வேக வைக்கிறேன். இது கொஞ்சம் அப்பப்போ திருப்பி திருப்பி விட்டால் தான் நல்லா எல்லா பக்கமும் வேகும். இது நல்லா வெந்துடுச்சு, எடுத்துடலாம். எடுத்துட்டு இப்போ வந்து ஒரு ஒரு உருண்டையாக பிடிச்சி போடுவோம். நிறைய போட்டுடலாம் இப்போ எண்ணெயில். அது நல்லா வந்துடுச்சு. அது ஒரு ஒரு போண்டா நல்லா வந்துடுச்சு. ஒரு ஒரு போண்டாவும் நல்லா வந்துடுச்சு பாருங்கள். நல்லா செவக்க நல்லா வேக வச்சுக்கலாம் திருப்பி திருப்பி. அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிட மொறு மொறுன்னு.
செஞ்சு எங்கள் ஹஸ்பண்டுக்கு கொடுத்தேன், சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குதுன்னு சொன்னாங்க. நான் செஞ்ச இனிப்பு போண்டா எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.